அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வரக்கூடிய மாசி பௌர்ணமி அன்று மாலை நேரத்தில், அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா குபேர காலத்தில் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீப வழிபாடு. இப்போ இந்த பதிவு உங்கள் கண்களில் பட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எல்லாமே அதிர்ஷ்டசாலிகள். குபேர யோகம் உங்களுக்கு மிக விரைவில் வரப்போகிறது அப்படின்னு தாங்க அர்த்தம். நாளைய தினம் வியாழக்கிழமை பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி பௌர்ணமி. இந்த மாசி பௌர்ணமி திதியானது நாளை காலை பதினொன்று நாற்பது மணிக்கு ஆரம்பிக்கிறது. ஆரம்பித்து அடுத்த நாள் அதாவது வெள்ளிக்கிழமை பனிரெண்டு ஐம்பத்தி ஏழு பகல் பனிரெண்டு ஐம்பத்தி ஏழு மணி வரை இந்த பௌர்ணமி திதியானது நீடிக்கிறதுங்க. இந்த பௌர்ணமி அப்படின்னாலே நிலவு முழு வெளிச்சத்தோட பிரகாசமாக வானத்தில் வந்து அப்படியே ரொம்ப பார்ப்பதற்கே ரொம்ப அழகாக கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இப்படி வந்து நிலவு தன்னுடைய முழு வெளிச்சத்தையும் பூமி மீது தரும் பொழுது நிறைய மாற்றங்கள் இந்த பிரபஞ்சத்துல நிறைய நல்ல நிகழ்வுகள் வந்து நடைபெறும். அதிர்வுகளே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் இந்த பௌர்ணமியை நம்முடைய முன்னோர்கள் யாரும் வீணாக்காம அந்த நில ஒளி நம்ம உடம்பு மீது படணும் அப்படிங்கிறதுக்காக தான் கிரிவலம் வைத்தார்கள். நிலாச்சோறு சாப்பிட்டாங்க. ஏரிக்கரைகளில் குளக்கரைகளில் எல்லாம் பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி ஆட்டம் பாட்டம் அதெல்லாம் கொண்டாடி அதுக்கப்புறம் சித்ரான்னங்கள் அந்த ஏரி கரையோரங்களில் சாப்பிடுவதை வழக்கமாக்கி கொள்கிறார்கள். இன்றளவும் கூட நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பீச்லேயும் மக்கள் கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் அந்த தண்ணீரும் அந்த நிலவும் அந்த பீச்சில் எட்டக்க இருந்து நம்ம பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட கோபக்காரங்களாக இருந்தாலும் டென்ஷன் பார்ட்டியாக இருந்தாலும் இதை பார்த்த அடுத்த நொடி அப்படியே வந்து சாந்தமாயிடுவாங்க. எங்கேருந்து தான் அந்த மன அமைதி வரும்னு தெரியாது, அப்படியே அவங்க வந்து ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. ஸோ இந்த பௌர்ணமி தினத்துல நம்ம செய்ய வேண்டிய சில சிறப்பான விஷயங்கள் இருக்குது. பௌர்ணமியில நிறைய பேர் குலதெய்வ வழிபாடு வந்து செய்வது அப்படிங்கிறது வழக்கம். நல்ல நல்ல பூஜைகள், சத்யநாராயண பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, கலச வழிபாடு இதெல்லாம் செய்வாங்க. நிறைய பேர் பெண்கள் வந்து பௌர்ணமியில விரதம் இருந்து மாலை நேரத்துல தான் தங்களுடைய விரதத்தை முடிப்பார்கள். மாங்கல்ய பலம் நல்லாக நன்றாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், நல்ல கணவர் அமைய வேணும், குடும்பம் வந்து நல்ல முன்னேற்றம் அடைய வேணும் அப்படிங்கிறதுக்காக வருடத்துல பனிரெண்டு பௌர்ணமி வருது இல்லையா, அந்த பனிரெண்டு பௌர்ணமியிலையும் அவங்களால எந்த பௌர்ணமியெல்லாம் இருக்க முடியுதோ அந்த பௌர்ணமியில விரதம் இருந்து அம்பிகையை வழிபாடு செய்வார்கள். ஏன்னா அந்த பௌர்ணமி அந்த முழு நிலவு அப்படிங்கிறது வேற யாருமே இல்லை, அம்பிகையோட முகம்தான் அவ்வளோ பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சந்திரனோட சகோதரி, சந்திர சகோதரியாக திகழ்பவள் தான் அம்பிகை. அதனால நீங்க எதுவுமே செய்யலைன்னா கூட அந்த நிலவை போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்து உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க.
நாளைய தினம் நீங்க ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான தீபத்திற்கு தேவையான இலைகள் இந்த இலைகள் தாங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இந்த இலைகள் தான் நாளைக்கு உங்களுக்கு வேணும். இது என்ன இலை அப்படின்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இது வந்து நெல்லிக்கனி இலை தான். இந்த நெல்லிக்கனி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமான ஒரு கனி. அதுவும் குபேரருக்கும் லக்ஷ்மி தாயாருக்கும் மிகவும் பிடித்தமான ஒரு கனி. நீங்க வந்து சின்ன நெல்லிக்காயோ அல்லது பெரிய நெல்லிக்காயோ எந்த இலைகள் உங்களுக்கு கிடைத்தாலும் நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா எல்லாமே ஒரே குடும்பத்தை சார்ந்தவை. ஆஹ் பெரிய நெல்லிக்காய், அந்த சின்ன நெல்லிக்காய், இது எல்லாமே ஒரே குடும்பத்தை சார்ந்தவை. அதனால இந்த இரண்டு இலைகள்ல உங்களுக்கு எது கிடைக்குதோ நீங்க அதை நாளை பயன்படுத்தலாம். ஏன்னா பிரபஞ்சத்தோட ஆற்றல்கள்லாம் வந்து ரொம்ப ஆஹ் அதி தீவிரமாக இருக்கும் நாளைய தினம். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன பூஜையும் சொல்லக்கூடிய ஒரு சின்ன மந்திரங்களும் ஒரு மடங்குக்கு பத்து மடங்கு பலன்களை நாளை தரும். அதுவும் குபேரருக்கு உரிய நாளான வியாழக்கிழமையில இது வந்திருப்பதால நீங்க குபேர காலத்துல இந்த தீபத்தை ஏற்றுவது நல்லது. ஐந்து அஞ்சரை மணில இருந்து எட்டரை மணி வரைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க இந்த பௌர்ணமி திதி இருக்குது இல்லையா, அந்த நேரத்துல நீங்க ஏத்தலாம். இருந்தாலும் பௌர்ணமி அப்படிங்கிறதே அந்த வானத்துல நிலவு ரொம்ப பிரகாசமாக இருக்கும் நேரத்துல நம்ம வழிபாடுகளையெல்லாம் செஞ்சால்தான் அது வந்து முழு பலனை தரும். அதனால நாளைக்கு இரவு நீங்க ஒரு ஆறு மணில இருந்து நீங்க பன்னெண்டு மணி வரைக்கும் கூட ஏத்தலாம். இருந்தாலும் இது வெள்ளிக்கிழமை காலை இந்த பௌர்ணமி திதியானது பனிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை பனிரெண்டு மணி வரைக்கும், பகல் பனிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. ஸோ நான் பதிவை லேட்டாக தாங்க பார்த்தேன். நான் வெள்ளிக்கிழமை ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்ம முகூர்த்த வேலையில நான் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேலையில தாராளமாக ஏற்றலாம். ஆனால் என்ன ஒன்று, அன்னைக்கு வியாழக்கிழமை இருக்காது, வெள்ளிக்கிழமையாக இருக்கும். அது ஒன்று தான் வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்கின்றது. ஸோ இந்த இலைகளை நீங்கள் ஐந்து எடுத்துக்கோங்க. அஞ்சு எடுத்துட்டு அகல் விளக்கு ஒன்று வச்சு இதற்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிடுங்க. ஏன் வந்து நெல்லி இலைகள் வந்து குபேரருக்கு மிகவும் உரியவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, குபேரர் ஒரு காலத்துல தன்னோ தன்கிட்ட இருந்த அனைத்து சொத்துகளையும் இழந்து ரொம்ப வறுமையில வாடினார். அப்ப சிவபெருமான் கிட்ட போய் கேட்டபோது, நீ வந்து நெல்லி மரங்களை ஆஹ் பராமரித்து வளர்த்துவா அப்படின்னு சொன்னாரு. குபேரருக்கு ரொம்ப குழப்பம், இது என்ன நம்ம பணம்லாம் செல்வம்லாம் இழந்து நிக்கிறோம், இவர் வந்து நெல்லிக்கனி மரங்களை வந்து வளர்த்துவா அப்படின்றாரு, இதற்கும் அதற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாலும் அவர் சொன்ன வார்த்தையில அவருக்கு நம்பிக்கை இருந்தது. நெல்லி மரக்கண் கன்றுகளையெல்லாம் வாங்கிட்டு வந்து நட்டு வளர்த்துட்டு வந்தாரு. அந்த நெல்லி மரங்கள் எப்படி வந்து அழகாக வளர்ந்து பூ பூத்து குலுங்கி காய் காய்த்ததோ அதே போலவே அவருடைய செல்வ நிலையும் அதிகரித்தது.
அதனால தான் நம்ம இந்த இலைகளை பயன்படுத்த சொல்கிறோம். நெல்லிக்கனி விளக்குகள் கூட நாளைக்கு நம்ம போடலாம். நீங்கள் இழந்தவை அனைத்தும் உங்களிடம் திரும்ப வரும். அதவும் நீங்கள் செய்யலாம் தாராளமாக. நிறைய பேர் யோசிப்பாங்க, இது என்னங்க எப்போ பாரு இலை வேற வச்சு நீங்கள் ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்ட்டு. ஆதி காலத்தில் மனிதர்கள் வந்து யாதை வழிபட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன், சந்திரன், அக்னி, அதுக்கப்புறம் இந்த செடிகள் கொடிகள் இவை தான் வந்து தெய்வமாக இருந்தது. இது எல்லாமே வந்து மூலிகை சம்பந்தப்பட்டது. அது ஒரு தனி உலகம், அதை பற்றி இப்போ நம்ம பேச போகிறது கிடையாது. அதே மாதிரியே நாளைக்கு நீங்கள் ஏற்றக்கூடிய திரி குபேர மூலிகை திரி அப்படின்னு அழைப்போம் இல்லையா, அந்த பேய் மிரட்டி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்முடைய சேனலில் நான் இதை பற்றி சொல்லியிருக்கிறேன். குபேர லக்ஷ்மி மூலிகை திரி, எல்லா கெட்டதும் போயிடும், நம்மளுக்கு நல்லது மட்டும்தான் இது எரியக்கூடிய இடத்துல இருக்கும். ஸோ இது உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து என் கூட ஷேர் பண்ணுங்கள். அப்படி இந்த திரி இல்லை என்னால் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் சாதா பச்சை நிற திரிநூல் போட்டு ஏற்றலாம். இல்லைங்க அதுவும் கஷ்டம் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து வெள்ளை திரிநூலே போட்டு நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ விட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றலாம். புஷ்பங்களை வைத்து இதை அலங்காரமும் செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக விளக்கு எரியுது பாருங்க. இந்த மாதிரி நம்ம புதுசாக பூஜை சாமான்லாம் கழுவி பளிச்சுன்னு இருக்கும்போது அதுக்கு மேலே இந்த மாதிரி இலைகள் வைத்து இந்த மாதிரி குபேரரோட திரி போட்டு பூலாம் வச்சு நம்ம ஏற்றும் போது நம்முடைய வேண்டுதல் நிறைவேறுது நிறைவேறலை அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனால் அந்த தீபத்தை நம்ம பார்க்கும்போதே ஒரு மகிழ்ச்சி நமக்கு வருது பாருங்க. அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மகிழ்ச்சியே உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வச்சிடும். ஸோ இதை மாதிரி நீங்கள் ஏற்றிடுங்க. நீங்கள் வியாழக்கிழமை நாளை மாலை செய்வதாக இருந்ததுன்னா நீங்கள் நூற்றி எட்டு காசுகள் வச்சுருப்போம்ல நம்ம பூ குபேர பூஜை செய்வதற்கு, அந்த காசுகளை வச்சே நம்ம வந்து ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படிங்கிறத நம்ம அர்ச்சனையும் செய்யலாம். அந்த காசோட சத்தம், அந்த சில்லற காசுகள் அந்த பித்தளை கிண்ணத்தில் நம்ம வச்சுருப்போம்ல, அதில் வந்து நம்ம சத்தம் வர அந்த ஒளியை எழுப்பணும். சில்லற நாணயங்களோட ஒளி வந்து நம்ம வீடு முழுவதும் கேட்கணும். அதுவும் பௌர்ணமி மாலையில் குபேரருக்கு இதை மாதிரி அர்ச்சனை செஞ்சுட்டு அந்த ஒளி நம்ம வீட்டில் கேட்கும்பொழுது அனைத்து ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. மறுநாள் இந்த இலைகளை என்ன செய்வது, கால் அடி கால் மிதிப்படாத இடத்துல நீங்கள் தூக்கி போட்டுடலாங்க.